சொல்லி
புராண புயல் இதிகாச பேசாம உட்காருன்னு சொன்னேன்.
அப்படி சொன்னியா வேற மாதிரி சொன்னியா?
இப்படித்தானே சொன்னேன், உட்காருங்க.
ஏய் இல்லையா, என் காதுல வேற மாதிரி கேட்டுக்கடா.
புராண புயல் இதிகாச சுடர் அருமையானன்,
இதிகாச சுடர்னு சொல்லாங்க. அவர் இதிகாசம்னா என்னன்னு தெரியல அவருக்கு.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் அருமையானன் சக்திராஜா அவர்களை பாராட்டி நமது SS கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் இளைஞர் சார்பாகவும் மற்றும் மகளிர் மன்றம்லாம் முடிச்சிருக்கல அவர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போத்தி அண்ணனை கௌரவிக்கின்றோம்.
இப்ப என்ன காரணத்துக்கு அவருக்கு நீங்க பொன்னாட மாலை?
உங்களை முன்னாடி
இருங்க.
இல்லண்ணே இல்லண்ணே, ஒரு அரை மணி நேரம் ஒருத்தன் கழுத்துல மாலை கிடந்தா அதுக்கு பேர் பாராட்டு மாலை. உண்மையா இல்லையானே? ஆமா. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிடந்தா அது கல்யாணத்துக்கு போடுற மாலை. பொழுதுக்கும் கிடக்குன்னா நீங்க போட்டுருங்க, நீங்க இருங்க.
சரி,
புராண புயல் இதிகாச சொல்ற
அவர் வந்து எதுக்கு நீங்க என்ன காரணத்துக்கு அவரை புராண புயல் இது அவருக்கே பொன்னாட?
நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாருல,
நான் கேட்டது விவரம் அவர் பதில் சொல்லவே இல்லையே.
எது கேட்டாலும் சொல்லுவார்ல,
வாங்கன்னு சொன்னாரு, பதில் சொன்னாரா?
சொல்லுவாரு.
சொல்லல. இது வரலாம் சொல்லலன்ட்டு நானு.
நீங்க சொல்லாத இப்ப தானுங்க ஆரம்பிச்சிருக்கிய.
அப்படி அவர் சொல்லலைன்னா,
எங்க ஆள் சொல்லுவாரு, எங்க அண்ணன் சொல்லுவாரு, சொல்லுவாருங்க.
அப்படி அவர் சொல்லலைன்னா,
நீ உட்காருங்க,
அப்படி அவர் சொல்லலைன்னா என்னன்றது?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அப்படி அவர் சொல்லலைன்னா,
என்னமோ கேன என்னமோ சொன்னிய, என்னது?
கேட்டு புரிஞ்சு பேசுறாள், நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அப்படியா சொன்ன?
அதைத்தான் சொன்னேன், அப்படித்தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். வாங்க
சரி, அப்படி அவர் சொல்லலைன்னா, அப்படி அவர் சொல்லலைன்னா,
சொல்லுவாங்க. எதுல வேணாலும் கேள்வி கேளுங்க, எங்க அண்ணன் சொல்லுவாங்க.
ஆனா அப்படி அவர் சொல்லலைன்னா என்ன பண்றீங்க?
சொல்லுவார் சொல்லுவார்,
சரி, அதையும் கேட்டு சொல்லலைன்னா,
சொல்லுவேன் சொல்லுவேன்
சரி, வேற கேள்வி கேட்டு அவர் சொல்லலைன்னா,
சொல்லுவேன். சொல்லாதான் அப்புறம் எதுக்கு வந்தேன்?
அப்படியே அவர் சொல்லல.
செருப்பை கழட்டி அடிச்சு விட மாட்டேன். நீ உட்காருங்க, உனக்கு தெரியாது, உட்காரு.
சரி, அப்படியே அவர் சொல்லல, அப்புறம் என்ன பண்றது?
என்ன மயத்துக்கு இங்க வந்தா தூக்கு போட்டு சாகட்டும்.
ஆனா அப்படியே அவர் சொல்லலைன்னா,
நீ உட்காரு,
அதையும் கேட்டு அவர் பதில் சொல்லலைன்னா,
நாண்டுக்கிட்டு சாகட்டும். இவ்வளவு பேரும் எதுக்கு இருக்கா? விளக்கமா எடுத்து அடிக்க சொல்றேன்.
அப்படி அவர் சொல்லலைன்னா, அவர் சொல்,
உட்காருங்க, உன் பெருமை உனக்கு தெரியாது.
ஆனா அப்படியே அவர் சொல்லலைன்னா நீங்க என்ன?
இந்த காசை கூட என் குடும்பத்தை காப்பாத்தணுமா?
ஒரு மயம் புள்ளி வேணாம், ஒரு மயம் தூக்கு போட்டுக்கிட்டு என்ன இதுக்கு நான் சாகுறேன்? வெள்ளக்கவரை போய் பேசாம. இந்த துண்டு போட்டது உனக்கு பிடிக்கலையே, அதுக்கே முடிய அங்க நல்ல நண்பனா இருந்தவன் என்னை செருப்பா கட்டிட்டு அடிக்கிறேங்கிற.
அப்ப நீங்க
யார் யா நீ முதல்ல?
சொல்லல, உன்னை செருப்படி தாண்டா விழுவேன்.
என்ன இதுக்கு கேட்க? பேச்சியா மழை வைக்க, பேச்சியா மழை வைக்க, பாட்டு பாட்டு பேச்சியா நாப்பழக்கம் எனக்கு தெரியாத பேச்சு.
உனக்கு தாண்டா செருப்பு விழுவேன். பேசுற உனக்கு தான் சொல்றேன். சித்திரமும் கைப்பழக்கம் நான் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். கட்டது கை மண்ணளவு, மரத்தை வாச்சிட்டு சபை அறிந்து பேசு,
கல்லாதது உலகளவு. மனிதனை பேசிட்டு பா, சமயம் அறிந்து பேச சில நேரங்களில் பேசாமல் இருந்த உலகு போனால் நாலு பேரிடம் போகணும்.
இருந்தா நாளொரு இருக்கணும். மாதா பிதா குரு அப்பர் சுந்தரம்
குரு தெய்வம் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயிர் சிறந்த கோயில்
டெல்மி டெல்மி பேசு பேசுவோம்ல.
அப்ப நான் எது சொன்னாலும் நீங்க
அப்புறம் சும்மா வந்திருக்க தாயில 15 கப்பு வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன கப்பு?
குண்டியல் வர கப்பு.
அப்ப என்ன பேசுறா பேசுறீங்க.
ஆமா,
ஏன் தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சுருமிக்க மந்திரம் இல்லைன்னு சொன்ன தெரியுமா? நம்ம ஈண்டெடுத்து உலகிற்கு கொடுத்தவள் யார் தெரியுமா?
ஏ தாய் அம்மான்னு சொல்லுவோம், தந்தை அப்பான்னு சொல்லுவோம், படைக்கஞ்சான் இளையன்னு சொல்லுவோம், மூத்தவன் அண்ணே அண்ணா அம்மா அக்கா தங்கச்சி அத்தே மாமா மச்சான் சித்தப்பா பெரிய.
அந்த தாயை என்ன சொல்றோம்? ஈண்டெடுப்பதற்கு காரணமாகிறது அந்த தந்தை என்ன சொல்றோம்? தம்பி உடையோ தம்பிக்கு முதல்ல வந்தவன் அண்ணன், அண்ணனுக்கு தம்பி, அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமா.
இதானே இதைத்தானே கேட்க போற?
நான் பேசுறதாங்க நீங்க பேசுறீங்க.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? சீக்கிரம் கேள்வியா?
அக்கா, தங்கச்சி, அத்தை, ஏ நான் சொல்றதானே நீ சொல்ற.
அக்கா தங்கச்சி அத்தை மாமா மச்சான் அப்புறம் என்ன அப்புறம் இதெல்லாம் தலை வலிக்குது. சீச்சி, என் தகத்துக்கு என் தரத்துக்கு தகுந்த மாதிரி கேள்வி.
அத்தை, நான் பேசுறதானே நீ பேசுற.
தலை வலிக்குது எனக்கு.
அத்தை, மாமா, சித்தப்பா, சின்னம்மா, தத்திட்டா தாதுது தூ
அத்தை மாமா சித்தப்பா சின்னம்மா இல்ல நீங்க என்ன பேசுங்க?
தத்திட்டா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை துதை தாதுதி தித்தித்த தித்தித்த தாததி தித்தித்த வெத்தாதோ தித்தித்ததா சொல்லியா?
மரியாதையா பேசுறேன்னு சொல்லிவிட்டேன். இப்ப என்னையா பேசினா நீ? யாரப்ப கெட்ட வார்த்தை பேசினியா? யாரு இப்ப யார பேசின?
கெட்ட வார்த்தையா? தத்திட்டா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை துதை தாதுதி தித்தித்த
மரியாதை சொல்லிவிட்டேன். பேச்சு பேச்சா பேச என்ன
இங்க வாயா.
என்ன நாங்களாம் உன்னை அசிங்கம் பேசுறேன்.
தத்திட்டா
தத்து தாத்து தோது தத்துது துருத்தி புருத்தின்னு சொல்லியா?
இங்க வாடா முதல்ல.
மரியாதை நான் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசினா யார துருத்தி புருத்தின்னு கேட்கிறேன்?
ஏய், இங்க வந்து நில்லுடா. தத்திட்டா தாதுதி துதி
தோது தத்துது சொல்லியா நீ? தத்து தே போய் புருத்தி அதை நீ சொன்னியா இல்லையாப்பா?
தத்திட்டா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி.
தோது தத்துது துருத்தி துருத்தி அப்புறம்
சொல்ல தெரியுமா தெரியாதாடா உனக்கு?
என்னையா?
ஒண்ணு பேசாம நீ நின்று தத்திட்டா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி
ஒரு காலைக்கு மட்டும் வாகனம் துருத்தி.
சொல்லு.
அதான் சொல்றேன்ல, இல்லையா வாரு கோச்சுக்கிறாதையா.
ஏன்டா சொல்லல? சொல்ல வக்கில்லாதவனுக்கு வேலை யாரங்க? ஏன்டா உனக்கு
இவ்வளவு பேசினா ரெண்டே ரெண்டு தான் சொல்ல, ஒரு 200 ரூபாய் குறைச்சுக்க.
வெக்கமா இல்லையாடா? சொல்ல தெரியல, 200 ரூபாய் குறைன்னு சொல்லிட்டு உந்தன் சங்கு சேகரி
என்ன இப்படி சொன்னவே ரெண்டா தானே சொல்றேன். இது ஒரு பெரிய கற்பூர வாசனை. என்ன பேசாம நீ ஏன் போற பேசியா பேசாம?
இவ்வளவு நேரம் பாலும் தெரியுது என்ன தொட்டு விட்ட மீதியம் படிச்ச யாரா?
அப்பா சாமி நல்லா இருப்பேன் நீ சொல்லியா நானும் சொல்லுவேன்.
உந்தன் சங்கு சேகரி தொண்ட
சொல்லு, ஏன் இடையில நிப்பாட்ட?
இவ்வளவு நேரம் உள்ளம் பெருங்கோயில் சொன்ன மீதியை சொன்ன நீதானா?
சொன்னேன் சொன்னேன், நான் தாயா சொன்னேன், நான் தான் சொல்றேன் சொல்றேன்.
அகர முதல் தர மீதியை சொன்ன யாரா? கற்க கதறன்னு சொன்னது நீதானா? அப்ப சொல்லு.
ஏன் எனக்கு
உந்தன் சங்கு சேகனி தொண்டொடு <laughs>
தொண்டை நான் என்ன செய்வேன்? தலையில போட்ட விதியை பத்தி
தங்க கோபுர தக
சொல்லுங்க சொல்லுங்க.
கற்பூர வாசனை கம கொண்டு மேல
மாதிரி தெய்வமே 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 எப்படி சொன்னேன்?
அப்ப முதல்ல சொல்லுங்க.
அதுதான் முதல்ல இருந்து சொன்னேன்.
முக்தி தரு பக்தி திறமை அத்திக்கர் சக்தி சரவண முக்தி குரு வெற்றி குருவரை ஓதம்ல என்ன ஓதும் முக்கப்புறம் மக்கத்தர் முப்பது கத்தத்து 33 தம்பது
என ஓதம் போதும். அடிச்சு பல்லுகளை நான் உடச்சு. இடையில நிப்பாட்டா பேசியா? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கல.
நீ முதல்ல இருந்து சொல்லியா?
இல்ல நீங்களும் சொல்லுங்க, நானும் சொல்றேன். சொல்லுங்க சாமி.
பத்து தகுந்த ஒத்தைக்கிளை ஒரு ஒட்டக்கிளை மட்டப்பொழுது வட்டப்பொழுது வட்டத்தில் இரவாக பத்திர கரகத்தைகள் பச்சை புதர் மெச்சி
இதெல்லாம் ஒரு பொழப்பா இருக்கு. மூணு ரோட்ல உட்காந்து மூணு பேரை
ரச்சித்தர் வச்சித்தர் வெத்தி தித்திக்க ஒத்தப்பட இத்தப்பட வைத்தப்பட சிக்கைகள் அடிக்கல் திக்கு கொத்து தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பமருக்கு திரிகடகுணு கொட்டக்கலை மிக குக்கு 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 குத்திப்புற வெக்கப்படி என்பது கொற்பட்ட நப்பட்டவனை வெட்டிப்படையிடு குத்துப்பட ஒத்த
என்னைய மாட்டி விட்டுட்டேன். அவன் பாட்டுக்கு போயிட்டேன். இங்க வாரு, நீ விடிய விடிய வச்சு என்னை கொண்டாலும் நீ நினைக்கிற மாதிரி நான் பெரிய ஆள் இல்லை. நான் ஒரு டம்மி பீஸு.
கம்மி பீஸா
நீ காரிய துப்புனா நான் நக்கிக்கிட்டே தான் நிற்பேன். அவன் பாரு பொண்ணாலேனா போட்டு அவன் எங்கிட்டோ போய் படுத்துட்டேன்.
வெக்கமா இல்லையாடா நீ? அந்த உன்னையே இதிகாசம் சொல்ற இலக்கிய கருதான் சொல்ற.
இல்லையா நான் சொன்ன அப்படி அவன் மாட்டி விட்டு போயிட்டாங்க.
என்கிட்ட நீ தோத்து போனீங்கன்னா
ஆமா எல்லாம் பூரா விற்கணும்னு சொன்னேன், உங்கள்கிட்ட தாரேன்னு சொன்னேன்.
வித்து என்ன செய்யணும்? கட்டணும்ல.
ஆமா விடிய காலம் நான் அள்ளுவோம், அள்ளக்கூடாது, ஆள் இருக்காங்க பிடிச்சி போடுவாங்க.
ஏன் கட்டல?
ஆமா நீங்க யாரு தெரியலையே, சொன்னா தானே தெரியும்.
வந்தவங்க வந்து யாருன்னு கேட்க வக்கு இல்லாம இருக்கு. சோச பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கண்ணா, கரகர பிரியா சுந்தராமா, நலந்த பிரியா ருத்ரா, கோதல பிரியா குண்டோதர என்பவர்கள் கரக பிரியன் நான்.
சரி, ஓ உங்க பேரை மட்டும் சொல்லுங்க ஒரே ஒரே வார்த்தையில.
சோச பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார
ஒரு வார்த்தையில சொல்லியா?
சோச பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா.
நான் என்ன கேட்டேன் அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன யாருன்னு கேட்டிருக்கேன்?
சோத்துல உப்பு போட்டுங்கிறியா, அபிச்சாரி ஒனியா, பழச்சாரி ஒனியா பேசக்கூடாது.
அபிசாரி பண்ணியா?
உங்க பேர் என்ன?
நாரதர்
அதோட நீ பாருங்க. சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், சாப்பிடலைன்னா சாப்பிடல. உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மா படைக்கிறார் பூலோகத்தை அனைத்து ஜீவராசிகள்.
என்ன செய்யறாரு? எதை படைக்கிறார்? எதை படைக்கிறார்? ரெண்டு வரியில சொல்லுங்க.
ஏன்
சீக்கிரம் சொல்லுங்க சாமி.
ஏன்னு கேட்டேன்.
இந்த ஐயாவுக்கு கதை நடத்தணுமா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதுதானே நடத்திக்கிட்டு இருக்க.
இது இந்த கதை இல்ல, நீங்களும் வள்ளிக்கு இது பண்ணணுமா, என்னத்தே பண்ணணும் ஐயா சொல்றார்.
என்ன பண்ண? நான் சொல்லல, அப்ப நீ போ உள்ள போ. நான் உன்னை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
எதுக்கு நான் கூப்பிட்டா தான் வள்ளியே வெளியில வரும், இல்லைன்னா விடிய விடிய சும்மா தான் கத்திட்டு கிடக்கணும்.
அப்ப நீ போக வேண்டியதானே? அப்ப நான் சொல்றேன்ல.
சொல்லியா முதல்ல பட்டு பட்டுன்னு சொல்லியா, ரெண்டு வரியில சீக்கிரம் சொல்லுங்க.
எத்தனை வரியில? 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 ஜீவராசி.
சரி,
4 வகை யோனி என்னென்ன?
என்ன
சராயசும் அண்டசும் சுமேதசும் பிசும்.
அதுல 3 லட்சம் விட்டுட்டிய, பருப்பு ரசம், புளி ரசம், மிளகு ரசம்.
ஏய், நான் என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சரி சரி, கோவப்படாம பேசுங்க.
படைப்பு தொழில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சராயசம் என்றால் என்ன?
என்ன
நீங்க சொல்றீங்களா என்ன சொல்ல விடுறீங்களா?
நீங்க சொல்றத நான் கேட்கிறேன்.
அப்படியே நில்லு. கர்ப்பப்பை மூலம் உற்பத்தியா மனிதன் விலங்கு. அண்டசம் என்றால் என்ன?
என்ன
நீ சொல்றியா சொல்ல விடுறியா?
சொல்லியா?
முட்டைகள் போய் பரவணுங்கள்.
சரி, என்ன
சுவேதசம் என்றால் என்ன?
அழுக்கிலிருந்து பெண் கொசு உற்பத்தி வந்தால் என்ன? மண்ணிலிருந்து உற்பத்தி தாவரங்கள் தான் சொல்லி வச்சான். சரம் நடையுள்ளன அச்சரம் நடை இல்லாவன என்பவற்றின் தொகுப்பில் தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் ஊரனை நீர் வாழ்வன தாவரம் என்று சொல்லக்கூடிய எழுவகை தோட்டத்தில் தேவ யட்ச சித்த சாத்திய கிண்ணறர் கும்புருடர் வித்யா ராட்சத பூத பிரத பைசாச ஜாயினி ஜான தேவர் 14 லட்சம், பிரம்ம சத்திரிய வைசியன் சூத்திரன் மனுவர் 9 லட்சம், கோ இடப அசுப காத்த சிங்க சாத்துல சுவான மார்சா பார்க்க விலங்கு 10 லட்சம், பன்னகாதி முதலான நிலத்தில் ஊர்மன 10 லட்சம், மகாத்திமிங்கிற குருமாக நீர் வாழ்வன 10 லட்சம், கற்பகம் ஆந்தாரா பாரிஜ கதனி நாரிகள தாலி அசோத்தா விருட்சமும் மகாமேரு சுத்தோடும் சப்தமும் ஆகிய பரவதங்களும் 18 லட்சம். இந்த 84 ஜீவராஜன் படிப்பது யார் யார்?
ஆரம்பிச்சுட்டா என் வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க.
எங்க அப்பா மட்டும்தான் உலகிலே அனைத்தையும் படைத்தான்.
சரி, எப்படி
ஆனால் மனிதனை எப்படி படைத்தான்? மனிதனை எப்படி வயிற்றுக்குள்ள போன, எப்படி வெளியில வந்த, எப்படி வாழ்ந்த, கடைசியில எப்படி முடிந்தான்? அழகாக சொன்னார்களே உடற்கூற்று வண்ணத்திலே ஒரு மதமாது ஒரு வண்ணமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கிளங்கி ஒழுகிய வந்து ஊரு சுருவன் மீது கலந்து பணியில் ஓர்பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும வரம்பு கபடம் என்று பார்வை மெய் வாய் செவி காலல் என்ற உருவமாகி உயிர் வளமாது 9 1 நிறைந்து மட்டந்த யுதர மகிழ்ந்து புவியில் விழுந்து யோகமும் வாரம் நானும் அறிந்து மகனை சேனை தரவணையாரி மண்பட உந்தி விரைந்து கவிழ்ந்து மடமை கொங்கை எவ்வளவு அறிந்து ஓரறிவு ஈரறிவு வாகி விழுந்து ஒளின விதை இதழ்வாறு வந்து மோந்திர வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மலையை மொழிந்து பாபரு போவன நாவ நம்பு உடைமணியாறு இறைவிடமாறு உண்போர் தின்போர் தங்களோர் உண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பாலர் ஓடி இழந்து 5 வயதாகிய விளையாடியே உயர்தர ஞான குருவதேச முத்தமிழின் கலை கரையும் கண்டு வளர்வரை என்று வளர் விளம்பு வாழ்வதனாறு பிராமம் வந்து மயிர் முடியது எருவனிலே வந்தவள் தண்டனை கொண்டை உணிந்து மணிமுனிங்க பணிகள் அணிந்து மாகதர் போவதர் கூடி வணங்கு மதுர சுரவு வணிவனமாக மங்கையர் கண்டு மறண்டு திரண்டு வலிய வரைந்து சுழிய வரைந்து மாமையின் தோழர் போது ஓர்விடி நீர் இல்லாத நம்ப மணியேனை இனி ஆளுவே.
சரி, அது அந்த கேட்டபடியா நீங்க சரி முடியாத முடியாத மத்தவங்க என்ன? சரி, உங்க அப்பா என்ன பண்ணான்னு தெரியாது. இப்படி பேசினா எப்படி பேசுறது? சரி, வாய முடியா முதல்ல. சுவாமி சுவாமியோ கத்துக்கிட்டா எப்படியா பேசுறது? ஆனா நல்லா இருப்பா தெரியாம கேட்டபடியா ஐயோ.
ஒரு மனிதன் இப்படித்தான் பிறந்தான், இப்படித்தான் வளர்ந்தான், இப்படித்தான் ஊத்தக்குழியிலே மண்ணை எடுத்து,
சரி இருக்கடி, அந்த உங்க அப்பா ஆனா ஆளுக்கிட்ட ஏதோ நான் அதை பேசுறது இல்லையா?
ஊத்தக்குழியிலே மண்ணை எடுத்து ஊத்து பேச வேண்டிய நேரத்தில் பேசுறது விளக்கம் சேரும் முதலில்.
இல்லையா, நான் பேசவே இல்லையா?
நான் என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. உங்களையே நான் சொல்றீங்களா?
இப்ப நான் என்ன சொன்னேன்? இப்ப
அம்மா சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி வந்து விட்டால் சொரணை சுருக்கென்று சொல்லடி படுவார் தாமே. என்ன இடுப்பிலே கை வைத்தால் கூனி, முன்பு வயிற்றுல கை வைத்தால் பையூரு, பின்ன கை கண்டா காசு, முன்னையும் நீட்டினார்
அந்த கையை கொண்டே மயிலுக்குள்ள வைக்கிறது. அதான் இறையா வர வாய பத்தியா முதல்ல.
வாயை பொத்தினானே வாலி உள்ளே செல்ல, தம்பி பொத்தினானே வாய.
ஐயோ இல்லையா, நான் பேசுறேன் ஐயா கொஞ்ச நேரம்.
அதனால பெருமைகளை பேச வேண்டிய நேரத்தில்
நான் பேசவே இல்லை, வாய முடியாம.
வாயை மூடினான். ஏனென்றால் அண்ணனுக்கும் தம்பிக்கும் மிகப்பெரிய போட்டி ராமாயணத்தில்.
ஐயா
ஐயோ எவனுடைய அருகிலே இருக்கக்கூடிய ஐயோங்கிற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது முதலில் தெரிந்து கொள்ளுங்க. ஆனால் நீங்களும் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு தான் கொஞ்சம் நேரம் ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நான்
கொஞ்ச நேரம் இல்லையா, நான் தெரியாதனமா வந்து மாறிச்சா சொல்லல, என்னையா சொல்ற?
தெரியாம வந்து மாரீசன் மாயமான வந்தா ராமன் துரத்து சென்றா ராவணன் தனக்குத்தானே பேசணும்.
நான் தெரியாம நான் லூசுடா லூசுடா அப்படியா
கிறுக்கு கிறுக்குனாலே ஆர்வம்.
அப்பா இல்லையா இல்லையா ஐயா அப்பா ஓ சொல்லுங்க ஏன் சொல்லி
அப்பன் இறந்துண்ணி ஆத்தால் மலை நீலி ஒப்பரியமா. ஏய், அப்பன் இறந்துண்ணி ஆத்தால் மலை நீலி ஒப்பரிய மாமன உறுதிடி சப்பைக்காலம் நிறைவேற்ற ஆர்வத்தில் என்ன பெருமை இருக்குன்னு இந்த
என்னைய மாத்தி விட்டு இவங்க போய் தொலைஞ்சிட்டாங்கல்ல, நாசமா போய் படுக்க. நான் வாங்குற சம்பளத்துக்கு இது தேவையில்லாது.
நான் சம்பத்து என்றார். தேவை தேவை என்ற தெய்வத்தை நோக்கி இப்பொழுது ஓடுகிறார்.
அது அப்பா இருயா இப்படி நான் பேசினா என்ன ஊர்ல அவார்டாயா கொடுக்க போறாங்க?
அத கூட கொடுக்க சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போக தயாரா இருக்கேன்.
எதை?
அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னது?
வெள்ளாடு மாதிரி இருக்குமா?
என்ன?
செம்பிளி ஆடு மாதிரி இருக்குமா?
என்னது?
அவார்டுன்னு ஒரு ஆடு சொன்னீங்களே, அவார்டு கொடுக்கணும்னாங்களே, கொடுக்க தெரியா? நான் கூட்டி வேற எந்த
அது இல்லையா, நாரதர் நல்லா பேசினாரு, காலைல பாராட்டி அனுப்புவாங்க சொல்றேன்.
என்ன பால் டீயா, மல்லி டீயா, சுக்கு டீயா?
என்னது
இல்ல பாராட்டின்னு ஒரு டீ சொன்னீங்களே, அது என்ன டீன்னு சொல்லுங்க. அந்த டீ என்ன டீன்னு சொல்லுங்க.
பாராட்டினா அது இல்லையா, சம்பளம் கொடுப்பாங்க காலைல நாரதர் நல்லா பேசினாரு சம்பளம், அதை சொல்றேன்.
என்ன பலாப்பழமா இருக்குமா, வாழைப்பழமா இருக்குமா?
என்னது?
இந்த சம்பளம்னு ஒரு பழம் சொன்னீங்களா,
சூப்பர் சோனமுத்தா.
அது என்ன பழம் சொல்றா?
அட என்னையா நீ லூசாயா நான் லூசாயா?
அந்த பழம் எப்படி
சம்பளங்கிறது அது இல்ல.
கொய்யா பழமா இருக்குமா? ஒரு சப்பாத்த பழமா இருக்கா?
ஐயோ இதுயா நல்லா இருக்கா? முடியல என்னால.
ஏன்டா முடி முடி வச்சுக்கிட்டு இல்லைங்கிற?
என்ன முடி இல்லைன்னு சொன்னா?
சத்த முடி இல்லைன்னு மட்டும் முடி இருக்கு. நீ தானா முடி இல்லைன்னு மட்டும் முடி வச்சுக்கிட்டு
முடி இல்லைன்னு சொல்லல, முடியல.
அதுதான் மட்டும் முடி வச்சுக்கிட்டு ஏன்டா இல்லைங்கிற?
கடுப்பு வந்து அப்புறம்
என்ன மல்லிகை பூவா கனாமர பூவா?
என்னது?
நம்ம கடுப்புன்னு ஒரு பூ சொல்றியா, அது என்ன பூயாது? ஒரு செவந்தி பூ மாதிரி இருக்குமா? ஒரு ரோஜா பூ மாதிரி இருக்குமா?
சரி ஏர்வாடி லூசா இருக்குமோ?
யார வந்து வாடி வேற என்ன போகுது?
கடுப்புங்கிறது அது இல்லையா? இப்ப நான் நிக்கவா போவா?
நீ போய் என்ன ஏன் கூப்பிடுற?
எப்ப கூப்பிட்டேன்?
இப்ப தாண்டா கூப்பிட்ட.
என்ன?
நிக்கவா போகவா?
யாரு?
நீ தாண்டா நிக்கவா போகவான்னு கூப்பிட்ட, நீ தாண்டா கூப்பிட்ட.
அட கடவுளே,
என்ன கடை? மளிகை கடை உள்ள இருக்கா இல்ல வெத்தலா கடை உள்ள இருக்கா?
என்னது
இப்பதான் ஏதோ கடை உள்ள இருக்கு.
கடவுள்?
நீ தாண்டா கடவுள். என்ன நீ சொன்னது கடவுள், அதுவே என்னடா கடை உள்ள இருக்கு?
கடை உள்ளே நான் சொன்னேன். யோ கடவுளே சொன்னையா? என் மனுஷனாயா நீ?
நீ எனக்கு எத்தனை காலியா இருக்கு?
ரெண்டு காலு இல்ல.
வால் இருக்கா? என்னை பார்த்த நாய் நீ கேட்கிற?
எப்ப என்ன?
இப்பதான் கேட்ட மனுஷன் நாயா நீ?
ஐயோ
மனுஷன் நாயா நீ சொல்றா பதில சொல்றா அறிவட்டன பதில். அவ பேசு. என்ன கைய கையா இருந்தீன்னா நான் எப்படி அவன்கிட்ட பேசுறது?
என்னால முடியல.
அட நீ பேசுற நான் அட உன்கிட்ட நான் கேள்வி கேட்டா எப்படி செய்யல கேட்டியா? ஏப்பா செய்யல சொன்னா எனக்கு புரியாதேப்பா. சரி இருந்தாலும் கேட்டு பாக்குறேன். உங்க அப்பா யாரு? நெஞ்சு வலிக்குதா? உங்க அப்பா யாரியா? வாய கிழிச்சு
மயிரா புரிஞ்சுதாயா பையன்? எங்க அப்பா வேற நம்பி
அடா நம்பி வத்த பிள்ளையா?
நானே
அடா அண்ணன் தம்பி 7 பேரு.
நாங்களே.
அடா எரும மாட்டு பயிலுகளா?
ஏ
அண்ணன் தம்பி 7 பேரை பெத்து போட்டு உங்க ஒப்பே நம்பிதானா?
எங்க அப்பா தான்.
அடா பிள்ளைய பெற்றுறதுக்கியா கடைசி காலத்துல அப்பா அம்மாவை இருக்க வச்சு சாப்பாடு போடுறது தானியா?
ஆமா,
இங்க என்னடா நீ உட்கார்ந்துங்கிற உங்க அப்பா வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு இருக்கேன்.
எங்க அப்பனா?
உங்க அப்பா நம்பி தானே?
ஐயோ எங்க அப்பா வேறு உள்ள தலைவர் நம்பிராஜையா.
போமாட்டா துணை ஆளுகளை பாரு. உங்க அப்பா தான் சம்பாதிச்சு கட்டட வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
கட்டட வேலையா?
உங்க அப்பா தானே நம்பி.
எங்க அப்பா எங்க கட்டட வேலை ஆக்குறேன்?
அட வேற அந்த ஆள் கம்பி கட்டுற வேலை பார்த்துட்டு இருக்காரு.
கம்பி ஏற்ற வேலையா?
உங்க அப்பா.